இன்று நாம் பார்க்க போகிறது வந்து மனம் செய்யும் அட்டகாசங்கள், ஆசிரியர் கூறும் அறிவுரைகள். இதுதான் கதையின் பேருங்க. மனசு செய்யக்கூடிய அட்டகாசங்கள் என்னன்னா, இது வந்து இப்போ உங்களை வந்து ஒரு ஒரு அழகான காட்சிக்கு கொண்டு போக போகிறேன். என்ன, நிறைய பேர் இந்த பள்ளிக்கூடம் முடிந்தவர்களுக்கு இது ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி இருக்கும். ஒரு பள்ளிக்கூடம், அங்கே வந்து ஒரு ஆசிரியர் இருக்கார், அங்கே மாணவர்கள்லாம் அமர்ந்திருக்காங்க. பள்ளிக்கூடம் சொன்னாலே பழைய பேர் நிறைய பேர் ஃப்ளாஷ்பேக் போயிடும், அவங்க நடந்தது அவங்களெல்லாம் யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், எல்லாருமே வந்து ரொம்பவும் கள்ளக்கபடம் இல்லாத மாணவர்கள். சில மாணவர்கள்லாம் ரொம்ப வெகுளியானவர்கள், வேடிக்கையானவர்கள், வம்பு வம்பு பண்ணக்கூடியவர்களும் கூட, சரிங்களா? ஆசிரியரும் வந்து அதற்கு தலைத்தவர் கிடையாது. அவரும் வந்து ரொம்பவும் அறிவுபூர்வமானவர், வேடிக்கையானவர், வேடிக்கையாகவே பாடம் கற்பிக்கவர். இங்கே என்ன ஆகுதுன்னா, ஆசிரியர் இருக்கார், மாணவர்கள் உட்காந்துருக்காங்க. ஆசிரியர் அவர் வந்து கணித ஆசிரியர் வராரு. வந்த உடனே மாணவர்களெல்லாம் பார்க்குறாரு. இவர் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருப்பார், லைட்டாகவும் இருப்பார், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். மாணவர்கள் சில பேர் வந்து இவரை பார்த்த உடனே கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து எல்லாரும் அலர்ட் ஆயிடுறாங்க. ஆசிரியர் உள்ளே வராரு, வந்து மாணவர்களை பார்த்துட்டு போர்டில் திரும்பி சாக்பீஸ் எடுத்து ஒரு பெரிய வட்டம் போடுறாரு. வட்டம் போட்டவுடனே சில மாணவர்களுக்கு போன வாட்டி டெஸ்ட்டில் கம்மியாக எடுத்தவங்களெல்லாம் எழுந்துக்க சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம் வருது. சில பேருக்கு வந்துட்டு என்னன்னே புரியலை. சில பேருக்கு வந்துட்டு சரி ஏதோ ஒரு புதுசாக எடுக்க போகிறாரு போல இருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க, ஏதோ அப்படின்ட்டு. டக்குன்னு ஒரு மாணவன் எழுந்து, என்ன சார் பெரிய முட்டை கோழி முட்டை போடுறீங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். எப்பயுமே ஒருத்தன் இந்த மாதிரி இருப்பான் கிளாஸில், அவர் டேரெக்டாக டீச்சர்கிட்டே பேசிடுவான் எழுந்து, என்ன சார் கோழி முட்டை பெருசாக போடுறீங்க அவர் வந்து அப்படின்னு கேட்குறான். அப்புறம் இன்னொரு மாணவன் வந்து இதுலேயும் இன்னொருத்தர் இருப்பார், சுட்டியாக இருப்பார் இன்னொருத்தர். அவரும் எழுந்து, அவர் எழுந்துக்கல. அவர் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருக்க மாணவன்கிட்ட இன்னைக்கு ஏதோ ஜாமெட்ரி கிளாஸ் போல இருக்கு, அதான் ஏதோ சர்க்கிள்லாம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். ஆசிரியர் வந்து எல்லாரையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு, இது வந்து நம்ம ஜீரோன்னு சொல்லுவோம், அதை நான் போட்டிருக்கேன், பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லுவோம், அதை போட்டிருக்கேன், இதை உங்களோட இதில் இதோட உங்களோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னா ஒரு எல்லா அப்படின்னு கேட்குறாரு. அது எல்லாரும் வந்துட்டு மாணவர்களையும் யோசிக்கிறாங்க. ஒருத்தன் மட்டும் டக்குன்னு எழுந்து கையை தூக்கிட்டு நிற்கிறான். கையை தூக்குறான். எழுந்து ஆசிரியர் என்னன்னு கேட்குறாரு. சார் ஜீரோன்னா என்ன, ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம் சார் அப்படின்றான். அப்படியா, சரிப்பா ரைட்டு அப்படின்றார். அப்புறம் வந்துட்டு இன்னொரு மாணவன் கை தூக்குறான். அவ வந்து என்னப்பா உன்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறான், சார் எனக்கு இந்த இந்த நம்பரை பற்றி தெரியாது சார், ஆனால் இந்த நம்பர் வந்து ஒரு ஒரு வரலாறு தெரியும் சார் இதை பற்றி அப்படின்றான். என்னப்பா அப்படி உனக்கு தெரியும் இந்த வரலாறு அப்படின்னா, இதை கண்டுபிடித்தவர் ஒரு இந்தியருன்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. பரவாயில்ல, இதுவும் ஒரு செய்தி தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருவர்களுக்கும் வந்து ஒரு கைத்தட்டு கொடுக்க சொல்லிட்டு, ஆனால் இது வந்து ஆழமான விளக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்போ என்ன பண்ண சொல்கிறாருன்னா, மாணவர்கள் வந்துட்டு எல்லாரையும் எழுந்து எல்லாரும் கிளாஸை விட்டு வெளில போங்க அப்படின்றார். கிளாஸை விட்டு வெளில போக சொன்னோடனே பசங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, என்னடா இது எடுத்த உடனே பனிஷ்மெண்ட்டாக எல்லாருக்கும் அடி போல இருக்குது அப்படின்னு நினச்சிடறாங்க. வெளில போக சொன்னோடனே வெளில போயிட்டு எல்லாரும் வெளில போயிட்டாங்க. இப்போ ஆசிரியர் கேட்குறார், இப்போ வந்து எத்தனை மாணவர்கள் உள்ளே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. மாணவர்கள்லாம் யோசித்து விட்டு, சார் 0 சார், 0 சார் அப்படின்றாங்க. சரி ஓகே. இப்போ வந்து திருப்பி மாணவர்கள்லாம் உள்ளே வர சொல்கிறார். உள்ளே வந்தோடனே இப்போ வந்து நான் உள்ள கிளாஸ்க்குள்ளே தான் இருந்தேன், கரெக்டாக இல்லைங்களா? நீங்கள் மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டால் நீங்கள் 0 0ன்னு சொன்னீங்க. ஆனால் நான் உள்ளே இருக்கிறேன், நீங்கள் என்னை மாணவர்களாக கருதவில்லை. ஆனால் நானும் ஒரு மனிதன் தான். அப்போது 0 என்பது 0ன்றது வந்து என்னன்றது வந்து இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாரு. ஏதோ புரியுது ஐயா, என்னன்றது ஆனால் சரியாக விளக்க முடியல, ஆனால் புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்ற அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இந்த 0ன்ற எண்ணு வந்து ஒரு விந்தையான எண் தான். அது வந்து அதற்கான விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்கிறாருன்னா, அவர் சொல்கிறாரு absence of things to count அப்படின்னு ஆங்கிலத்திலையும் சொல்கிறாரு. அந்த ஒரு ரிலேட்டிவான ஒரு நம்பர், மாணவர்களை ஒப்பிடும்போது இது வந்து இல்லைன்றதான் அர்த்தமாகுதே தவிர, மனிதர்களை ஒப்பிடும்போது நான் ஒருத்தன் இருக்கேன், மாணவர்களின்ற கோணத்தில் பார்க்கும்போது தான் அது 0 ஆகுது. புரியுதா இல்லைங்களா? அப்படின்ற மாதிரி அவர் சொல்லும்போது ஓ ஆமாம், இது புது அர்த்தமாக இருக்கே, ஜீரோன்றதுக்கான அர்த்தம் புதுசாக இருக்கே அப்படின்னு மாணவர்கள்லாம் வியந்து போகிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இந்த ஜீரோவை ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையோட பெரிய தத்துவங்களெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், பெரிய பெரிய தத்துவங்களை அப்படின்றதையும் முன்வைக்கிறார். இப்போ ஒரு உதாரணமும் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டு 5 பேர் டிக்கெட் வாங்க போகிறாங்க, டிக்கெட் பற்றி விசாரிக்க போகிறாங்க. அந்த 5 பேரும் போயிடுறாங்க. இன்றைக்கி அந்த கவுண்டரில் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு அந்த டைமில் கேட்டால், அந்த டைமில் பார்க்கும்போது யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமில் யாருமே இல்லாத போது பார்த்தா இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சென்றவர்கள் மொத்தம் 5 பேர்.
புரியுதா இல்லைங்களா? அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வைத்து அது வந்து அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, இது ஒரு ரிலேட்டிவ் நம்பர் அப்படின்றத சொல்ல வைக்கிறார். மாணவர்கள் வந்து இதை ஒரு புது விஷயம் இதை உணர்றாங்க. இதை உணர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பண்ணுறார் ஆசிரியர். அவர்களுக்கு இன்னொரு பாடம் கற்பிக்கணும்னு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 3 6 12ன்னு போடுறாரு. இப்போ மாணவர்கள் வந்து பசங்க வந்து சார் கேட்கறதுக்கு முன்னாடியே ஆன்சர் பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணுன்ட்டு என்ன பண்ணுறான்னா, ஒரு மாணவன் எழுந்து 3 6 12 சார் அடுத்தது 24 சார் அப்படின்னு ஒருத்தன் வந்து எழுந்து சொல்கிறான். இது வந்து ஏற நீங்கள் அப்படியே வரிசையாக ஏற்றிக்கிட்டே போகிறீங்கன்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொரு பொண்ணு எழுந்து இல்லை சார் 3 6 12 21 சார் ஆன்சர் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்கிறார். ஆசிரியர் வந்து ரெண்டு பேருமே உட்காருங்க அப்படின்றார். முன்னாடி நான் உங்ககிட்ட அபிப்பிராயம் கேட்டேன், இந்த வாட்டி நான் அபிப்பிராயமே கேட்கல, வெறும் நம்பர் தான் போட்டேன். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய மனசு வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம இங்கே சார் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு எழுந்து சொல்கிறீங்க. நான் ஒன்றுமே சொல்லலை, இது வெறும் ஒன்றுமே இல்லை, இதில் எதுவுமே இல்லை, நான் எதுவுமே கேட்கல, நான் சும்மா எழுதினேன் 3 6 12ன்னு எழுதினேன். இதில் வந்து ஒன்றும் இதற்கு பின்னாடி எதுவுமே கிடையாது, நீங்கள் எப்படி இதற்கு ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்காக தான் எழுதினேன்றார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இன்னொரு நம்பர் எழுதுறாரு, 63 85 55 57 20 அப்படின்னு போடுறாரு. மாணவர்கள் வந்து இது வாட்டி சொல்லலாமா சொல்லக்கூடாதா, சார் வந்து எல்லா வாட்டியும் நம்மளை காலம் வர்றாரு, புது புது விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசோட இயல்பையும் காட்டுறாரு, அதே நேரத்தில் புதுசாக கணிதத்தை அணுகக்கூடிய முறையும் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஒரு மாணவன் எழுந்து, சார் இது என்னன்னே புரியலையே சார் அப்படின்றான். இது எதுவும் இல்லைப்பா, இது என்னோடய ஃபோன் நம்பர் தான் அப்படின்றாரு. ஃபோன் நம்பர் நான் சும்மா எழுதினேன், நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி தாங்க வாழ்க்கையில் இது வந்து இதுலேருந்து நாம் என்ன கற்றுக்கணும்னா, சில பேருக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து ஒரு பிரச்சனையே இருக்காது, அதை போய் பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு மனசில் குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து நான் வந்து துன்பப்படுறதற்கு சில விஷயங்கள் துன்பப்படுறதுக்கே நிஜமாவே இது வந்து துன்பப்படுறதுக்கு அர்த்தம் உள்ளதா அப்படின்னு யோசிக்கணும். இப்போ டாக்டர்கிட்ட போய் சில பேருக்கு பிரச்சனையே இருக்காது, ஆனால் டாக்டர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவர் நேரமும் போகும், அடுத்த நோயாளியும் காத்துக்கிட்டு இருப்பான். அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லி அனுப்புறதுன்னு நம்ம டாக்டருக்கே புரியாது. வக்கீலுக்கும் அப்படி தான் இருக்கும், போலீஸ்காரர்களுக்கும் அப்படி இருக்கும், டீச்சருக்கும் அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்கும். இது இல்லை, இதெல்லாம் தாண்டி கடவுளுக்கே அப்படி தாங்க இருக்கும். பிரச்சனையே இருக்காது, அவன் போய் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி போய் நின்றுட்டு இருப்பான். இங்கே என்ன விஷயம்னா, நம்ம இந்த கதையிலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம எதற்கு கவலைப்படணும், எதற்கு நிஜமாவே நாம் இது பண்ணணுன்றதை பார்க்கணும். இந்த மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மாவே பயந்து ஓடுங்க. இந்த நாய் பூனைலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஒரு ஆளை பார்வையை பார்த்துட்டே பயந்து ஓடுங்க. இப்போ மனிதர்களும் அதே மாதிரி தான் ஆயிட்டாங்க. எதுக்குமே எல்லாத்துக்கும் பயப்படுறது, ஒரு இருட்டறையை பார்த்தா பயப்படுறது குழந்தைங்க. அப்புறம் வந்து வந்து ஒரு சும்மா, ஏன்னா நிறைய தேவையில்லாத படங்களெல்லாம் பார்த்து கற்பனை வளம் அதிகமானதுனால, இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் பார்த்து புது முயற்சிகள் பண்ணுறது. நான் வந்து இந்த மாதிரி பண்ண போகிறேன், இந்த சூப்பர் ஹீரோ மாதிரி பண்ணுறேன். ஒன்று வந்து நெகட்டிவ் சைடில் இமேஜினேஷன், ஒன்று வந்து இது சூப்பர்லேட்டிவ் சொல்லுவாங்க. ஒன்று சூப்பர்லேட்டிவ், ஒன்று வந்து கீழே இமேஜினேஷன்லேயே கீழ்த்தரமான இமேஜினேஷன், இல்லவே இல்லாததுக்கு பற்றி பயப்படுறது. அதாவது கயிறு மேலே பாம்பை பார்க்கறது, இல்லை கயிறு மேலே தங்க செயினை பார்க்கறது, இது ரெண்டுமே ஆக்சுவலாக கயிறை கயிறாக பார்க்கணும். எப்பொருள் எத்தன்மை தானும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்றார் வள்ளுவர். இப்போ இதை ஒட்டி நமக்கு வந்து அதாவது இங்கே விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நாம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அதே நேரத்தில் எதற்கு கவலைப்படணுமோ அதற்கு தான் நாம் உண்மையாக கவலைப்படணும். அதை தான் நாம் போய் நம்ம பெரியவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் நம்மளே சால்வ் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இதற்கு திருக்குறளில் வள்ளுவர் ஒரு குறள் சொல்றாரு, அறிவுடைமையில சொல்றாரு, சென்ற இடத்தால் செலவிடா தீத்தொறியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனதை சென்ற வழியே செல்ல விடாது நன்மை தீமைகளை ஆராய்ந்து தீமையிலிருந்து நீக்கி நல்ல வழியில் செலுத்துவதே அறிவு அப்படின்னு சொல்றாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, இதுவும் இருக்கு. அதனால அறிவை வந்து ரெண்டு விஷயங்கள், அதாவது என்னன்னா எந்த விஷயத்துல செலுத்தணும் எந்த விஷயத்தை செலுத்தக்கூடாதுன்றதை நாம் ஆராய்ந்து தெரிஞ்சுக்கணும். இதுதாங்க இந்த கதையோட சாரம். சரிங்களா? மீண்டும் சுவாரஸ்யமான கதைகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க சிரிக்கலாம், சிந்திக்கலாம்.